இந்த டாக்குமெண்ட் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே ஃபைல் பண்ணாங்க ஆஃப்டர் அவர் தீம் வென் டு டாக்குமெண்ட் வி நோட்டீஸ் த இஸ் லாட் ஆஃப் கர் ரகுவான் டாக்குமெண்ட் தட் தட் ஒன்று டாக்குமெண்ட் இல்லை ரெண்டு டாக்குமெண்ட் ஐம்பது டாக்குமெண்ட் வந்து கமி ரகு கி சஹான் டாக்குமெண்ட் இந்த கட்சிக்கு வந்து சரியான ஒரு முடிவு காட்டணும் எது உண்மையாக எது சரின்றதை வந்து கோர்ட் முடிவு செய்யணுன்றதை எங்களோட பார்வையில் நாங்கள் இருக்கிறோம் ஓகே ஸோ இன்னைக்கு வரேன் இந்த கேஸ் பற்றி பற்றி பேசணும் Okay, ini kan deh. We want to tell you that in the case kan deh, makam tinggi syal malan deh uh, file panjat The plaintiff fund deh, pengasas dan presiden pertama Parti Rakyat India Malaysia, uh, Prof Sandra Sekiran anak laki Subramaniam, two defendant puniden anak laki Param Sivan, number two Satish Kumar anak laki Nila uh, third dan deh individu-individu yang mengaku sebagai jawatan kuasa pusat CWC yang dilantik melalui AGM 2024 dan 2025. அப்புறம் வேர் எனி அதர் பார்ட்டிஸ் ஊ ஆர் ஓல்சோ ஆக்டிங் ஃபார் த டிஃபெண்டன்ஸ் போன ஃப்ரைடே அஞ்சு டிசம்பர் விடில் அண்ட் எக்ஸ் பார்ட்டி ஹியரிங் எக்ஸ் பார்ட்டி ஹியரிங்னா சிங்கிள் சேட்டராக இருக்கும் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யங் ஆரீஃப் போன் ரோசி அண்ட் வி ப்ராட் இன் அவர் ஹூஜா தன் அவர் அவர் எவிடென்சஸ் அதே டைமில் டிஃபெண்டனோட லாயர் கூடியும் வந்திருக்காங்க தே ஆர் லவ் டு கம் அண்ட் தே ஓல்சோ ப்ரொவைடட் தேர் ஒன் செட் ஆஃப் ப்ரூஃப் ஸோ அதனால் yang arif ponrozi and they, uh, gave a decision that in the case and they must be heard both sides. so it is now two sided with hearing on 2 february 2026 with decision by 20 february 2026 adun makama also, uh, also gave an advice to tell to ros to update what is their decision or uh, update of the case in ros with the notice to ros have been given to them And they must answer in the next seven days. Okay, adunne, rendah visiom. In the document de last Friday file panangge, after our team went to the document, we noticed there is a lot of keraguan, uh, keraguan document that that defaul. One document la, rendah document la, ambat document kami ragu ke dan ke document. Okay, so we did account sumpah SD, report police naite. And uh, we also file to do Arahan discovery and inspection. ARAHAN discovery and inspection, we want to see the original document that they have filed to court. This document must be uh, proved to us that it is original and is signed by all of us here. Okay, file in the file in the December this Friday. We also have advised our lawyer. To do any search necessary, including forensic, to check on the originality of the document that they have filed. So beyond that scope, we don't want to give any more because we leave it to the court, um, and uh, we're going to respect the decision of the court. The case update for today. Okay. So the first report is on the document document that we suspect is not done properly, not signed by us. ஈவன் ஆக்சுவலி த ஒரிஜினல் ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே இப்போ கோர்ட்டில் இருக்குது ஸோ அதுக்கு தான் நம்ம ஃபைனிங் பண்ணியிருக்கோம் டூ சி த ஒரிஜினல் அப்படின்னு சொல்ல அதை வந்து கோர்ட் தான் ப்ரூவ் பண்ணணும் ஃபாரன்ஸ் இப்போ என்னை கேட்டிங்கன்னா அந்த டாக்குமெண்ட் வந்து மெம்பர்ஷிப் டாக்குமெண்ட் இதெல்லாம் வந்துட்டு என்னோடய சிக்னேச்சர் நான் அதை செக் பண்ணேன் ஆறு வயசு சப்மிட் பண்ணிக்கிறோங்கண்ணே அந்த சிக்னேச்சர் வந்து என்னோடய சிக்னேச்சர் இல்லை அப்படின்னா அப்படி என்னோட சிக்னேச்சர் இல்லைன்னா அது டெஃபினெட்லி இட்ஸ் ஃபேக்லா பட் இட் இஸ் ஃபர் கார்ட் டு டிசைட் இப்போதைக்கு ஸோ அதனால தான் இப்போ நம்ம கார்ட்லேயும் அதை சப்மிட் பண்ணியிருக்காரு அவர் அந்த டாக்குமெண்ட் எடுத்து செக் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க தரப்பில் சப்மிட் பண்ணுது இது நம்ம தலைவர் எக்ஸாக்ட்லி ஆ எக்ஸாக்ட்லி விண்ட் டு ப்ரூஃப் டு த கார்ட் என் ஓல்சோ டு ஆர்வஸ் இது வந்து என்னோடய சிக்னேச்சர் இல்லை எனக்கு தெரியும் அது என்னோடய சிக்னேச்சர் இல்லை நம்பியாச்சு நம்பியாச்சு ஓகே ஆனால் இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஏன்னா ஒரு ஒரு தலைவர் வந்து ஒரு மெம்பர் இல்லைன்னா அந்த பார்ட்டியில் வந்து ஹோல் திங் இஸ் தான் அவருக்கு வந்து அந்த தகுதி இல்லை ஒரு பிரச்சனை தான் இல்லை ஒரு பார்ட்டியில் வந்துட்டு பார்ட்டியில் இருக்கும்போது மெம்பர்ஷிப் இருக்கணும் அந்த மெம்பர்ஷிப் தான் அடித்தளம் அந்த அடித்தளம் இல்லாத நீ எந்த போஸ்டில் இருந்தாலும் திஸ் இஸ் நாட் அ கம்பெனி வே யூ கம்மிங் ஜம்ப் எஸ் அ டைரக்டர் ஆ என்டி பார்ட்டியில் வந்து ஒரு மெம்பராக இருக்கணும் அதுக்கப்புறம் எந்த போஸ்ட் ஹோல் பண்ணுறீங்களோ டிசைடட் பை த லெஜிடிமேட் மெம்பர்ஷிப் மேக் மேம்பர்ஷிப் மேம்பர்ஸ் அது இல்லாத பட்சத்தில் வந்துட்டு நான் ப்ரெசிட் நான் பார்ட்டியில் இருக்கிறன்றது வந்து ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயம் சைன் பாடல் அந்த பம்பர்ஸ் வந்து இப்போ அப்ளிகேஷன்ஸ் வந்து அவர் ஃபில்லப் பண்ணி எங்கள்கிட்ட கொடுக்கணும் அதை ஏகிட்டு தான் வரணும் செஞ்சேக்ட்டு அப்புறம் அதை பார்த்துட்டு நான் வந்து சி கொண்டு போயிட்டு அப்புறம் வந்து அதை அப்ரூவ் பண்ணோன்னு ஸ்பெஷரை வந்து அதை எடுத்து அதுக்குள்ளே பேமெண்ட் சைன் பண்ணுறது தான் அந்த பேமெண்ட் இன்னும் அப்பன் பண்ண ஏன்னா அவர் சைன் பண்ண டாக்குமெண்ட் வந்து அது ஆக்சுவலி மெம்பர்ஷிப் ஃபாமே இல்லை ஒரு லெட்டர் மாதிரி சைன் பண்ணி கொடுத்துருக்காரு கே அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரி இல்லை ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து அந்த ஃபார்ம்ஸ் இருக்குது அந்த ஃபார்மில் தான் அப் பண்ணி கொடுக்கணும் நம்ம நினச்சபடி எப்போ நினைக்கிறோமோ அந்த ஃபார்ம் நம்ம கிரியேட் பண்ண முடியாது பாட்டிக்கான்ட்டு ஒரு எஸ்ஓபி இருக்கு அதுக்கு ஒரே கால் த கான்ஸ்டியூஷன் இருக்குது இந்த கான்ஸ்டியூஷன் படி ஃபாலோ பண்ணால் வீல் எக்ஸப்ட் த மெம்பர்ஷிப் ப்ரொவைடட் என் பையன் சுந்தரராஜன் நான் பேராமன் பயிராக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றேன் மற்றும் சில உறுப்பினராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன் இந்த வேலைக்காரர்கள் பார்த்திங்கன்னா அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வருகின்ற நாட்களில் இருக்கிற வருகின்ற நாட்களில் இருக்குது ஸோ அதனால் ஜட்ஜ்மெண்ட் வந்து சிறப்பான ஒரு பதில் கொடுப்பாங்கன்னு சொல்லி என்னோடய கட்சி சிறப்பாக நான் கேட்டுக்கிறேன் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த இந்த கட்சிக்கு வந்து சரியான ஒரு முடிவு காட்டணும் எது உண்மையாக எது சரின்றதை வந்து கோர்ட் முடிவு செய்யணுன்றதை எங்களோட பார்வையில் நாங்கள் இருக்கிறோம் தொழில்முறை ஒற்றுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்